தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், மிக அற்புதமான நம்மளுக்கு ஒரு உரை. இப்பொழுது ஹஸ்ரத் அவர்களுக்கு அல் மஸ்ஜித் அபூபக்கர் சித்திக் மஸ்ஜிதுடைய முத்தவல்லி ஹாஜி ஃபரீத் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துவார்கள்.
ஃபோனில் பேச பேசிட்டு பேசு.
நிறைய தக்பீர். அடுத்ததாக டால்பின் நிறுவனர் ஹாஜி பத்ருதீன் சாஹிப் அவர்களுக்கு முத்தவல்லி அவர்கள் இப்பொழுது சங்கை செய்வார்கள். நிறைய தக்பீர். முஹம்மத்புரா நாயிப் முத்தவல்லி ஹாஜி நாசர் சாஹிப் அவர்களுக்கு ஃபரீத் பாய் அவர்கள் சங்கை செய்வார்கள். அடுத்ததாக சங்கைக்குரிய நமது பாபா அவர்களுக்கு முத்தவல்லி அவர்கள் சங்கை செய்வார்கள். அடுத்ததாக பேலூர் சாஹுல் அமீத் சாப் அவர்களுக்கு, ஹாஜி சாஹுல் அமீத் சாப் அவர்களுக்கு நமது ஃபைசுல்லா புகாரி ஹஸ்ரத் சங்கை செய்வார்கள். அடுத்ததாக ஃபைசுல்லா புகாரி ஹஸ்ரத் அவர்களுக்கு டால்பின் நிறுவனர் பத்ருதீன் சாஹிப் அவர்கள் சங்கை செய்வார்கள். நிறைய தக்பீர். இன்ஷா அல்லாஹ். ஜிக்ர் முடிஞ்சிட்டோம், ஜிக்ர் முடிஞ்சிட்டு உட்காருங்க. ஜிக்ர் முடிஞ்சிட்டோம், முசாஃபா செய்வாங்க, உட்காருங்க.
டால்பின் பற்றி அவர் பேச சொல்லுவாங்க.
லாஸ்ட்டாக போகுது இன்ஷா அல்லாஹ்.
ஒரே நிமிஷம்.
டால்பின் நிறுவனத்தை பற்றி ஒரு சில நிமிடங்கள் இன்ஷா அல்லாஹ் இப்போ.